கடந்த முப்பத்தி மூன்று ஆண்டுகளாக பாரிசான் நேஷனல் தோழமை கட்சியாக சேவையாற்றி வரும் ஐ பி எஃப் கட்சி அதன் உறுப்பு கட்சியாக செயல்பட அனுமதியும் வாய்ப்பும் வழங்க வேண்டும் என புக்கிட் கந்தாங் தொகுதியின் முப்பத்தி மூன்றாவது ஆண்டு பொதுக்கூட்டத்தில் பேரா மாநில ஐ பி எஃப் கட்சியின் தலைவர் மாணிக்கம் கோரிக்கை ஒன்றை வைத்தார். பாமர இந்திய மக்களுக்காக ஐ பி எஃப் கட்சியை டான்ஸ்ரீ எம் ஜி பண்டிதன் உருவாக்கினார். கடந்த முப்பத்தி மூன்று ஆண்டுகளாக அவரது பாதையில் அவரின் கொள்கைக்கு ஏற்றவாறு இன்னமும் தேசிய முன்னணியுடன் இணைந்து சேவையாற்றி வரும் வேளையில் இக்கட்சியை தேசிய முன்னணியில் உறுப்பு கட்சியாக இடம்பெற புக்கிட் கந்தாங் தொகுதி கோரிக்கை மனு வைப்பதாக அவர் சொன்னார். அது மட்டுமின்றி பேரா மந்திரி பெசார் டத்தோஸ்ரீ சாரணி முகமது ஐ பி எஃப் கட்சியின் மக்கள் சேவையை நன்கு அறிந்தவர். ஆகையால் பேரா மாநிலத்தின் சில சலுகைகளை ஐ பி எஃப் கட்சிக்கு வழங்க கோரிக்கை வைப்பதாக அவர் கூறினார். குறிப்பாக பேரா மாநிலத்தில் ஊராட்சி மன்ற உறுப்பினர்களாகவும் இந்திய கிராமத்து தலைவர்களாகவும் மருத்துவமனை வருகையாளர்கள் அதிகாரி போன்ற பதவிகளுக்கு நியமனம் செய்யும்படி அவர் கோரிக்கை வைத்தார். இந்நாட்டின் பொது தேர்தல் காலத்திலும் இடைத்தேர்தலிலும் ஐ பி எஃப் கட்சியின் சேவையானது அளப்பரியது. ஆகையால் இத்தகைய நியமன பதவிகள் ஓர் அங்கீகாரமாக இருக்கும் என்று அவர் வலியுறுத்தினார். இவ்வாண்டு உலக யோகா தினத்தை முன்னிட்டு அனைத்துலக யோகா தின கொண்டாட்டம் எதிர்வரும் ஜூன் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு தொடங்கி எட்டு முப்பது மணி வரையில் நெகிரி செம்பிலான் லிங்கி குண்டூரில் அமைந்துள்ள அறிவு திருக்கோவில் வேதாத்ரி அரங்கில் மலேசியா வேதாத்ரி ஸ்காய் மனவளக்கலை அறக்கட்டளை ஏற்பாட்டில் நடைபெறுகிறது. மாணவர்களும் பொதுமக்களும் திரண்டு வாருங்கள், நன்மை பெறுங்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களால் தோற்றுவிக்கப்பட்ட உலக சமுதாய சேவா சங்கத்து மற்றும் இந்திய யோகா அமைப்பும் ஆயுஷ் மினிஸ்ட்ரி பாரம்பரிய மருத்துவ அமைச்சகம் இணைந்து மலேசிய வேதாத்ரி ஸ்கை மனவளக்கலை அறக்கட்டளையோடு சேர்ந்து பதினோராவது உலக யோகா தினத்தை விமர்சையாக கொண்டாடப்பட உள்ளது. இந்த நிகழ்வானது வருகின்ற இருபதாம் தேதி ஜூன் மாதம் ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து சிராம்பான் அறிவு திருக்கோயிலில் நடைபெற உள்ளது.
ஐநூற்றி இருபத்தி எட்டு தமிழ் பள்ளிகள் மலேசியா முழுவதும் நாற்பதாயிரம் மாணவர்கள் இதில் பங்கெடுக்கிறாங்க. ஆன்லைனில் எழுநூறு மாணவர்கள் ஆசிரியர்கள் நம்மளோட அறிவு திருக்கோயில் சிரம்பானில் ஃபிசிக்கலாக பங்கெடுக்கிறாங்க. இது வந்து அமேசிங் புக் ஆஃப் ரெக்கார்டில் அங்கீகாரம் கொடுக்கப்படுது. அதே சமயத்தில் இதை இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு பத்து கண்ட்ரி நம்ம கூட கொலபரேட் பண்ணுறாங்க.
யோகாசனம் என்பது நமது பாரம்பரிய கலைகளுள் ஒன்று. இதை பற்றி நிறைய பேர் தெரிஞ்சு வச்சிருப்போம். ஆனா வாழ்க்கையில கடைபிடிக்கிறோமா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறிதான்.
இந்த யோகாசன பயிற்சி மாணவர்களுக்கு மிக முக்கியமான ஒன்றாகும். ஏன்னா உடற்பயிற்சி செஞ்சா வெறும் உடலுக்கு மட்டும்தான் வலிமை கிடைக்கும். ஆனா யோகாசன பயிற்சி செய்யும் பொழுது உடல், மனம், உயிர் ஆகிய மூன்று கூறுகளும் வலிமை பெறும்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.